கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் 4வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை தாங்கி இருப்பவர்கள், கிறிஸ்துவை சுமந்து செல்பவர்கள், கிறிஸ்துவை இந்த உலகிற்கு எடுத்து காட்டுபவர்கள். அந்தியோக்கியாவில் வாழ்ந்த சீடர்களை பார்த்து புறவின மக்கள் கூறினார்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி. இதோ இவரிலே கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மக்கள் கண்டு கொண்டார்கள். வாழும் புனிதையாக நம் காலத்தில் வாழ்ந்து மடிந்த புனித அன்னை தெரேசாவை பார்த்து எத்தனையோ ஆன்மாக்கள் கேட்டன, நீங்கள் தான் இயேசுவா, நீங்கள் தான் கிறிஸ்துவா? காரணம், தன்னிலே இருந்த இயேசுவை அன்னை தன் கரங்களிலே தன் வாழ்விலே வெளிப்படுத்தி காட்டினார். நம்முடைய வாழ்வும் இத்தகைய வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு அழைப்பை விடுக்கின்றார். இயேசுவே மெசியா என்று சொல்லி வாயார அறிக்கிடுவது மட்டுமல்ல, மாறாக வாழ்ந்து காட்டுவதும் நம்முடைய கடமையாக இருக்கின்றது. இதோ சிதறிப்போன யூத கிறிஸ்தவர்கள் அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை முதலில் காத்து கொண்டார்கள். துன்பங்கள், வேதகலாபனைகள், சிதறல்கள், வேதனைகள் மத்தியிலே தன் விசுவாசத்தை அவர்கள் இழந்து போய்விடவில்லை. அவர்கள் விசுவாசத்தை காத்து கொண்டார்கள், அதிலே நிலைத்திருந்தார்கள். இப்படி காத்து கொண்ட விசுவாசத்தை தன்னுள்ளே வைத்துக்கொண்டு அவர்கள் சென்று விடவில்லை. மாறாக தாங்கள் சிதறி சென்ற இடங்களிலெல்லாம் அந்த இயேசுவை அறிவிக்க ஆரம்பித்தார்கள். பவுலடியார் சொல்வதை போல 2 தீமோத்தேயு 4:2 இறைவார்த்தை அறிவியும், வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிரு என்று சொல்லுவாரே, அதே போல் அவர்கள் இறை வார்த்தையை அறிவிப்பதிலே, இயேசுவை மெஸ்ஸியா, வாழ்கின்ற தேவன், உயிர்த்தெழுந்த தேவன் என்று சொல்லி அறிவிப்பதிலே அவர்கள் மும்முரமாய் செயல்பட்டார்கள். எனவே மக்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்களோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். இப்படி சேர்த்து கொள்ளப்பட்டவர்களை உறுதிப்படுத்தத்தான் பர்னபா திருச்சபையின் உறுப்பினர்களால் அனுப்பப்படுகின்றார். பர்னபா அங்கே போய் அவர்களை ஊக்குவிக்கின்றார், அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார், அவர்களை திடப்படுத்துகின்றார், அவர்களுக்கு துணையாக இருக்கின்றார்.
போய் அவர்களை பாராட்டுவது மட்டுமல்ல, அவர்களோடு ஒரு ஆண்டு தங்கி அவர்களுக்கு இறைவார்த்தை இன்னும் அதிகமாக அங்கே எடுத்துச் செல்பவராக இருக்கின்றார். இந்த நிகழ்வை நாம் படிக்கின்ற பொழுது நமக்கு சொல்லி காட்டுகின்ற பாடம் என்ன? நான் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வருகின்ற பொழுது என் விசுவாசம் தளர்ந்து போய்விடக்கூடாது. என் வாழ்விலே எதிர்பாராத சிதைவுகள் ஏற்படுகின்ற பொழுது நான் உடைந்து போய்விடக்கூடாது. விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். காத்து கொண்ட விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். எது வந்தாலும் பவுல் சொல்வதை போல துன்பங்களா, வாளா, இடரா, எதுவும் என்னை இயேசுவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லுவாரே, அதே போல எது வந்தாலும் விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்களாக இருக்க வேண்டும். நாம் நிலைத்து காத்துக்கொண்ட விசுவாசத்தை அறிக்கையிடுபவர்களாக, வாழ்க்கையினால் அறிக்கையிடுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் அறிக்கையிட வேண்டுமெனில் நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்கள் பர்னபாவிடம் காணப்பட்டதை போல இருக்க வேண்டும். பர்னபாவை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் நல்லவர் என்று சொல்லப்படுகின்றது. நல்லவர் என்பவர் நன்மையை தன்னுள்ளே கொண்டு பிறருக்கும் நல்லதை செய்பவராக இருக்கின்றார். எவ்வாறு இயேசு தான் சென்றடங்கெல்லாம் நன்மையே செய்து வந்திருப்பதை போல, பிலிப்பியர் புத்தகத்தில் படிப்பதை போல, நான் உங்களுக்குரியவற்றை அல்ல பிறருக்குரியவற்றையே நாடுங்கள் என்ற வார்த்தை கிட்டார் போல பிறரிலே அக்கறை கொண்டவராக நன்மை நிறைந்தவராக இருந்தார். இரண்டாவதாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். மிக மிக முக்கியமானது இது. நாம் இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வதற்கு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆவியால் இயக்கப்படுகிற மக்களாக இருக்க வேண்டும். தூய ஆவியின் கனிகளை, கொடைகளை நாம் பெற்றவர்களாக வாழ வேண்டும். அடுத்ததாக ஊக்குவிப்பவராக இருந்தார். பிறரை உற்சாகப்படுத்துவராக, திடப்படுத்துபவராக இருந்தார். மூன்றாவதாக. நான்காவதாக நம்பிக்கை நிறைந்தவராக இருந்தார். தான் போதிப்பதிலே ஆழமான விசுவாசம் கொண்டவராக, தான் வாழ்ந்து காட்டுவதிலே அசைக்க உறுதி கொண்டவராக இருந்தார். ஆகவேதான் இவரால் அங்கு இருக்கின்ற மக்களை திடப்படுத்த முடிந்தது. அதோடு கூட தான் மட்டும் செய்ய வேண்டும் என்று அந்த சுயநலமற்றவராக பவுலை தேடிச் சென்று பவுலையும் தன்னோடு அழைத்து வந்து அங்கே இருவரும் சேர்ந்து அங்கே பணியாற்றுகின்றார்கள். ஒற்றுமையோடு பணியாற்றுவது, ஒரே உள்ளத்தோடு பணியாற்றுவது, இயேசுவின் மகிமைக்காக மட்டுமே பணியாற்றுவது அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அன்பு சொந்தங்களே, இது நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக அருட்சாதனம், அருட்பொழிவு பெறுகின்றோம். அருட்சாதனங்கள் வழியாக நாம் மீண்டும் மீண்டும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம்.
நம்முடைய சொல்லும் செயலும் நாம் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை காத்து கொண்டதையும் அந்த காத்துக்கொண்ட விசுவாசத்தில் நிலைத்திருப்பதையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றதா? இப்படி நம் விசுவாசத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையிலே இயேசுவுக்கு சான்று பகர்கின்ற விதத்திலே நம்முடைய வாழ்வு நன்மை நிறைந்ததாக, ஊக்குவிக்கும் தன்மை கொண்டதாக, ஒற்றுமையோடு செயல்படக்கூடியதாக, சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கின்றதா? சிந்தித்து பார்ப்போம். இத்தகைய வாழ்வு நாம் வாழ முற்படுகின்ற பொழுது கடவுளுடைய அற்புதமான கரம் நம்மை பிடித்து வழி நடத்தும், நமக்கு துணையாக இருக்கும், நம்மை சுமந்து கொள்ளும், எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை பாதுகாக்கும், நம்மை பராமரிக்கும். நம்மை பார்த்து, அந்த அந்தியோக்கியில் வாழ்ந்த மக்களை பார்த்து, சீடர்களை பார்த்து, இதோ கிறிஸ்தவர்கள் என்று சொன்னார்களே, நாமும் இயேசுவின் சீடர்கள். நம்மை பார்த்து பிறர் கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று சொல்கின்ற விதத்திலே நம் வாழ்வை அமைத்துக் கொள்வோம். கடவுள் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை. ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை.